கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகளாவிய கிறிஸ்தவ விளையாட்டு வீரர்களின் ஒரு கூட்டமைப்பு இருந்தது. அந்த கூட்டமைப்பிலே சிறந்த வீரர்கள் எல்லாம் கூடி வருடத்திற்கு ஒரு முறை தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு ஜெபிப்பார்கள். அப்படி அந்த முக்கியமான கூட்டம் வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும்போது அதன் தலைவர் ஜெபிக்கும்படிக்கு கேட்டுக்கொண்டார்கள். உடனே அவர் இப்படியாக ஜெபித்தார்: கர்த்தாவே, நீர் விரும்புகிறதை விட நாங்கள் அதிகம் கேட்கவில்லை, நீர் விரும்புகிறதை விட குறைவாகவும் நாங்கள் கேட்கவில்லை. நீர் எங்களை கொண்டு செய்ய விரும்புகிறதை உமது சித்தத்தை செய்ய எங்களை பலப்படுத்தும் என்று சொல்லி ஜெபத்தை முடித்தார். ஆம், கர்த்தரிடத்திலே விளையாட்டு வீரர்கள் பெயரெடுத்தவர்கள் எல்லாம் நாங்கள் அதை சாதிக்க வேண்டும், இதை சாதிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டியதில்லை. கர்த்தாவே, நீர் எங்களை விட உயர்வாக சிந்திப்பீர், எங்களுக்கென்று நல்ல பாக்கியங்களை வைத்திருக்கிறீர், அவைகளை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நீர் எங்களுக்கு பெரிய காரியங்களை தர சித்தமாக இருக்கும்போது அதை விட குறைவாக நாங்கள் கேட்டுவிடக்கூடாது. எனவே உம்முடைய சித்தத்தை செய்ய ஞானமுள்ள இருதயத்தை தந்து எங்களை அதை கேட்கும்படிக்கும் பெற்றுக்கொள்ளும்படிக்கும் இரக்கம் செய்யும் என்று சொல்லி கேட்டார். அதுவரை நடந்த ஜெபக்கூடுகைகளிலேயே அதுதான் சிறந்த ஜெபம் என்று சொல்லி எல்லாராலும் பாராட்டப்பட்டது. நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வார்த்தைகள் சுருக்கமாக இருந்தாலும் நாம் கேட்கிறவைகள் கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணின பெரிதானவைகளை கேட்போம். அவருடைய சித்தத்தின்படி நாம் எதையாகிலும் கேட்டால் நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை அறிந்திருக்கிறோம். மத்தேயு 6:10, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. கொலோசெயர் 1:9, நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். நீதிமொழிகள் 19:21, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படுறோம். அவர் எதை செய்ய சித்தமாயிருக்கிறாரோ அதை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவரிடத்தில் கேட்க வேண்டும். கிறிஸ்துவுடனே கூட நாம் ஒரே சிந்தையாய் இருந்தால் அப்படி அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளும் அறிவினாலே நிரப்பப்படுவோம். எனவே அவைகளை கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இம்மட்டும் காப்பவரே, நீர் எங்கள் வாழ்க்கையிலே என்ன சித்தமாய் இருக்கிறீர், அதை நாங்கள் ஆவியினாலே அறிந்து அதை உம்மிடத்திலே கேட்டு பெற்று உமக்கு கீழ்ப்படிந்திருக்க நல்ல இரக்கங்களை அடியார்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.